Good morning. Richies hair ஆயிலை பற்றி தான் நான் உங்ககிட்ட என்னோட நான் யூஸ் பண்ண ஒரு பர்சனல் ஃபீட்பேக்கை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். எனக்கு ஆக்சுவலாக இங்கே வரைக்கும் முடி இருந்தது. அப்புறம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆயிடுச்சுன்னா அப்படின்னா ஹேர் வந்து இவ்வளோ தூரத்துக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ என்னோடய இப்படி வந்து இப்படி பண்ணும்போது ஒரு மாதிரி என்னோடய ஃபேஸோட ஸ்ட்ரக்சரே மாறின மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் I choosed Richies hair oil. Choose பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து இங்கே பாருங்களேன், உங்களுக்கு விசிபிளாகவே தெரியும். இப்போ நான் யூஸ் பண்ண அந்த டியூரேஷனுக்கு அதோட க்ரோத் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் எனக்கு வந்து இந்த பேபி ஹேர் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. So I thanks to Richies. மாதிரி இந்த இடமும் வந்து ரொம்ப கேப் இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த க்ரோத் உங்களுக்கு தெரியுதா? ஸோ வந்து ஸோ வந்து எனக்கு கொஞ்சம் வளர்ந்துருக்கு. இன்னொன்று முடியோட அந்த ஒரு ஸ்ட்ரென்த் வந்து நல்லா ஃபீல் பண்ண முடியுது. அந்த டெக்ஸ்டர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அஸ் வெல் அஸ் வந்து என்னோடய முடி அடர்த்தி வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போ வந்து அந்த ஹேரோட அளவு வந்து இந்த ஒரு வால்யூம் வந்து எனக்கு வந்து நல்லா ஃபீல் ஆகுது, நல்லா இருக்குது. அடுத்ததாக வந்து இன்னொரு பெரிய ஹெல்ப்னா என்னோடய பாடி ஹீட் வந்து குறைஞ்சிச்சு. பாடி ஹீட் குறைஞ்சதுனால என்னோடய டேண்ட்ரஃப் கம்மியாயிட்டு, கம்மியானதுனால என்னோடய ஃபேஸுமே ரொம்ப ப்ரொடெக்டிவாக நான் ஃபீல் பண்ணேன். அடுத்ததாக வந்து இதை டெய்லி வந்து நேவில்ல தொப்புளில் வச்சுக்க சொன்னாங்க. ஸோ அதுவும் நான் யூஸ் பண்ணேன். அந்த ஹேர் ஆயில் அதுக்கும் யூஸ் பண்ணேன். ஸோ என்னோடய பாடியோட டெம்பரேச்சரை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுச்சு. அடுத்ததாக வந்து முடி பார்த்திங்கன்னா முன்னாடிலாம் ரொம்ப வீக்காக இருக்கும் என்னோடய முடி. இப்போ நான் வந்து பிடிச்சி இழுத்தாலுமே அந்த ஒரு ஸ்ட்ராங் வந்து என்னால் ஃபீல் பண்ண முடியுது. அடுத்து என்னோடய முடியெலாம் கொஞ்சம் நரைக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த இடம்லாம் வந்து நான் கொஞ்சம் நரைக்க லைட்டாக தெரிஞ்சிச்சு. பட் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கான சிம்டம்ஸ் எதுவுமே இல்லை. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா முடியோட க்ரோத் வந்து நியூ ஹேர் வந்து பேபி ஹேர் வந்து வளர்ந்துருக்கு. அது வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இன்னொன்று, நமக்கு ஏஜும் ஆக ஆக நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம என்ன சின்ன வயசா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் வரும்ல. பட் ஆனால் நமக்கும் ஹேர் முளைக்கும் அப்படின்றத ரிச்சீஸ் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு. So I'm very happy. என்னோட அந்த நரமுடியுமே அதோட அளவு வந்து சுத்தமாக இல்லை, எங்கேயுமே பார்க்க முடியல. இப்போல்லாம் ரொம்பலாம் இல்லை, எனக்கு நரைக்கலாம் இல்லை. அப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ வந்து அதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து நான் டையெல்லாம் யூஸ் பண்ணலை. இதோட என்னோடய நேச்சுரல் கலர் தான். ஸோ thanks to Richies. நீங்களும் வந்து ரிச்சீஸை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். Budget friendly as well as வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி அப்படின்றதுக்காக அதோட benefit வந்து கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்ற மாதிரி அதோட ரேட்டு வந்து ரீசனபிளாக இருந்தாலும் அதோட ஒர்த்து, அதோட ரிசல்ட் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ். So thank you.